கொஞ்சம் வெயிட் பண்ணிச்சு செய்யறதா இந்த சும்மா?
பண்ணி பாருங்க, பண்ணி பாரு. ஏனென்றால் தரணிக்க வர மாட்டார் போட்டிருக்கிறார். மற்றது தெரியலை, யாரும் போடையில். வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் தொடங்குங்க. நன்றி.
ஓகே.
சில அக்ஷயா வருவா. இந்த அக்ஷயா இப்பதான் செய்தி அனுப்பினா தெரியாது சில வேளை. பார்ப்போம். இத்துடன் அறிஞ்சிங்களா அடுத்த நாட்கள் ஸ்ட்ரைக்?
ஓம்.
உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குதா அல்லது உங்கள்கிட்ட எல்லாம் சேஃப்?
எனக்கு ஓகே. வேற எனக்கு இந்த அண்ணா கார்ல போவார். இந்த யா, இந்த இப்ப கடைசி நாக்கு தானே. இப்ப இன்னும் 2 கிழமை இப்ப இந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சிட்டது. இந்த அபிச்சுவா எங்களுக்கு இப்ப நடந்துச்சு. ஆனா mündliches இன்னும் இருக்குது.
அங்கிட்டு இங்க யா கீட்டாவாம் இத்துடன் குப்பை அடுக்கிறவர்கள் und அங்க தருந்து also Tram bus அப்படியெல்லாம். Und அங்கிட்ட ட்ராமும் பஸ்ஸும் இப்போ ஓடாதான் வெள்ளிக்கிழமை.
ம்.
யா, இன்னைக்கு தான் நான்
எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவீங்க? எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவீங்க?
எனக்கு தொடருந்து இருக்குது, ஆனா அது யூஸ் பண்றத விட நடந்தே போகலாம்.
இப்ப நீங்க நார்மலா பாவிக்க மாட்டீங்களா தொடருந்து?
நான் என் ரேமோட தான் போவேன்.
தொடருந்துடன்.
இந்த தொடருந்தோட 2 நிமிஷம் தான் ஒரு ஸ்டேஷன்ல இருந்து மற்ற ஸ்டேஷன். ஆனா அந்த பானோஃப்ல இருந்து இந்த 10 நிமிஷம் நடக்கணும். அதை விட அந்த முழு பாதையும் நடக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் தூரம், அதால நான் அப்படி நடக்கலாது.
யா, டச்சு பான் உங்களுக்கு ஸ்ட்ரைக் பண்ணினா அப்போ உங்களுக்கு பிரச்சனை என்ன?
யா.
ஆனா பஸ்ஸோட போக முடியாதா?
ஓம். அது கூடுதலா ஓடும். அது சில நேரங்கள்ல போடுவினம் ரெண்டும் அப்படி ஸ்ட்ரைக் பண்ணினா. ஆனா நார்மலா ரெண்டும் ஒரே நேரத்துல ஸ்ட்ரைக் பண்ணாது. போன வருஷங்கள்ல நடந்ததுதான். ஆனா இப்ப குறையத்தான் இருக்குது. அதை இப்ப மாறி மாறி ரெண்டாவது செய்வினம்.
அந்த பஸ்ஸோட என்ன நேரம் எடுக்குமா என்ன?
யா, பஸ்ல தான் நான் போவேன் முதல். நான் முதல் Bahnhof, also Hauptbahnhofக்கு போயிட்டு தான் நான் Bahnhofக்கு போறேன்.
ஆ. சரி.
Und Hauptbahnhofக்கு 20 நிமிஷம் எடுக்கும் போ.
ஓ. பள்ளிக்கூடத்துல என்ன புதுசா?
நான் Kursarbeit எழுதி கொண்டிருக்கிறோம். ஆனா அது தவிர பெருசா இல்ல.
ஆ. நீங்க வேம் பண்ணிட்டீங்களா?
எனக்கு இப்ப இருந்து அபிச்சோக செய்றோம்.
Wait, நீங்க இன்னும் 18 ஆகலைண்ணே?
இல்ல, 16.
நீ ஜூனியர் வாயில செய்தீங்கண்ணே?
ஓ.
Ja, எங்களோட பாடசாலையில் auch அப்படி. நான் அறிஞ்ச சில பாடசாலைகளில் இன்னும் அது இல்லைண்டு.
எங்களுக்கு இல்ல, also எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு 11ஆம் வகுப்புல இருந்தே நாங்க காசு வச்சிருக்கிறோம். இந்த இது முதல் இப்ப நான் போன வருஷம்ன்றது அது இப்படி Eingewöhnungsphase நாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குதுண்டு பெரிய வகுப்பு. இந்த இப்பல இருந்து எல்லாம் அப்படி சோக்கு சேரும்.
ம்.
ஆனா எங்களுக்கு அரை வருஷம் உங்களை விட குறையாத்தான் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு இப்ப ஜனவரி பிப்ரவரி முடியும்.
ஆ, ஓகே. எங்கிட்ட ஏழாம் வகுப்பிலிருந்து தேர்தல் எடுக்கலாம் und ja.
உம்.
நான் கண்டுபிடிச்சேன்.
உங்களுக்கு
நான் அடுத்த இப்ப Bundestagswahl 2029 தானே. அப்ப எனக்கு யா ஜூலியில பிறந்த நாள் இருக்கும்னால இந்த முறை அது இப்படி திரும்ப நடந்தா அப்ப நாங்க பிப்ரவரியில திரும்ப தேர்தல் எடுக்கணும் என்றா நான் தேர்தல் எடுக்க முடியாது. அப்ப எனக்கு 18 இல்ல. அப்ப நான் அடுத்த Bundestagswahl தான் தேர்தல் எடுக்கலாம்.
உம், பார்த்து கொண்டிருக்கிறீங்களா என்ன அந்த டிவி ஷோஸ் உண்டு அங்க இப்ப எலெக்ஷனுக்காண்டி நடந்து கொண்டிருக்குது.
யா, நான் RTL மட்டும்தான் பார்த்தேன்.
ஓ, Tagesschau, also Tagesschau, also ARD-என்றதுல கூட நல்லதான் இருக்கும்.
RTL தான் கடைசியா தான் நடந்தது. அது Kartell என்று Alice Weidel, யாரு CDU, FDP,
Kurz Merz, wäre Olaf Scholz, wäre Habeck.
ja, Habeck. ஆனால் இப்பொழுது ஷோர் என்ன என்றால் CDU, SPD இத்துடன் Grüne சேர்ந்து கட்சி செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
Ja, அது ஆனா பார்க்க வேணும். என்ன also FDP அப்படி உள்ளுக்கு வரையிலையண்டா, அதாவது 5% கிடைக்கலையண்டா SPDயும் CDUவும் சேர்ந்து காணும் அதுக்கு.
ஆனா அந்த இதுல பார்த்து பார்க்க Linke oder?
Ja.
பார்க்கிறேன். Bundestagswahl. Bundestagswahl. Also Umfrage என்னன்னா முதல் CDU, பின் SPD, AfD meine ich, பின் SPD und Grüne. Und அவை மூணு பேரும் 32 14 14 என்றால் 28 32 fast 60%. Ja.
ம்.
ஓம்.
ஆனா மாறும் இப்ப இது 5 நாட்களுக்கு முதல். நீ ஜூனியர் செய்துட்டீங்களா?
ஓம்.
ஓகே. யாரை பே பண்ணீங்க? இது எங்ககிட்ட வாய் geheimnis இல்லை என்ற எங்கிட்ட அது இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பாவம் சொல்ல வேணாம், சொல்ல வேணாம், லைஃப் நடக்கும். பாலுமாத் செய்து நீங்க செய்தீங்களா அல்லது சும்மாவே எடுத்தீங்களா?
ஓம், நான் ரியாலுமா செய்திருந்தேன். ஆனா
ரியாலுமா.
நாங்க அது செய்தால் பொதுவா எல்லாத்துக்கும் கொஞ்சம் அது கொஞ்சம் பெர்சன்ட் என்றாலும் சேர்ந்து வரும்.
Ja, also எனக்கும் என்ன 61 வீதத்தோடு தான் பிஎஸ்பி வந்தது. ஆனா நான் நல்லா ஷோரும் இல்லை நான் பிஎஸ்பி எடுப்பேனாண்டு. ஆனா நாளைக்கு தேர்தல் எடுக்கணும். Also
ம்.
ja, நான் இன்னைக்கு நம்ம ரியோல மாத் செய்த பேருந்து பார்ப்போம்.
ஐயோ.
Ja.
உங்களுக்கு டெஸ்ட் நடந்து கொண்டு இருக்குதா?
எனக்கு இன்றைக்கு ஃப்ரெஞ்ச் டெஸ்ட் இருந்தது, ஓகே இருந்தது. அது வொக்காபு டெஸ்ட் ஓகே.
ஆ. கிளாஸ் எப்ப எழுதுறது உங்களுக்கு?
எங்கிட்ட schon அடுத்த வாரம் ஒரு Klassenarbeit. <clears throat> Und எங்களுக்கு Leistungsprüfung இருக்குது Märzல.
ஓ, வாணி மாமி. எனக்கு தெரியல, இன்றைக்கு பிரியோசனமாண்டு ஒரு ஆளோட செய்திக்கு அதனால வாணி மாமி கேட்டுட்டு.
Ja. Okay.
Vani மாமி.
Okay.
எழுது குரூப்புக்கு எழுதினா வாணி மாமிக்கு பாப்பாவா?
பாப்போம்.
ம், ம், மாமி, மாமி,
ஓம் வணக்கம்.
ஆ.
ஓம், இன்றைக்கு பிரியோசனமா செய்யறது.
அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஓ நகுலும் நீங்களும் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. அல்லது நீங்கள் 4 பேரை கூட்டி வரணும், நகுல் 2 பேரை இன்ட்ரடியூஸ் படுத்தணும். பழமையாக வாரவர்கள் ஒன்றுமே சொல்ல இல்லை. எல்லா தொகுப்பாளர் பக்கத்துலேயும் இதுதான் நடக்குது, தெரியல.
ம்,
என்ன தெரியல. உங்களோட தொகுப்பு உங்களுக்கு அந்நேரம் தந்தாச்சு. அப்போவோ சாய்ஸ் is yours. நகுலும் நீங்களும் செய்யுங்க. அளவே 2 பேராச்சும் மாதிரி வேணுமெண்டைக்கு யாரையும் அப்போ தகவலே இல்லை. ஒருத்தரும் தகவல் போடல தரணியா தவிர.
ம். இன்றைக்கு கூட ஒரு முக்கியமான தலைப்புன்றதால தான் எனக்கு தெரியல. அல்லது கொஞ்சம் தொடக்கி விட்டாலும் பின் அடுத்த கிழமை முழுசா திருப்பி செய்யலாம் என்றா. எனக்கு
நீங்கள் தவிர்த்து கொள்ள போகிறீங்களா?
நான் கூட அங்க சாயம் வச்சுதான் செய்தேன். அதால எனக்கு தெரியல ஒரு ஆளுக்கு செய்ய அதை காணுமாண்டு.
சரி, உங்களோட முடிவு. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்து கொள்ளுங்க. 18 இன்னும் 10 நிமிஷம் தானே எங்கால 12 நிமிஷம்.
பின் நான் அடுத்த கிழமை செய்வேன்.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி. 4 பேரையும் எடுத்து கொண்டு வர வேணும், ஒவ்வொரு தொகுப்பாளர்களும், வேறு வழி இல்லை.
ஆ,
சரி, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
ம்.
வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.